Hello students, hello parents, and hello my dear viewers. Welcome back. This CAREER GUIDANCE by GEEKAY. இன்னைக்கு ஒரு புது வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக இப்போ கவுன்சிலிங்காக அப்ளை பண்ணிவிட்டு இன்னும் கூடிய சீக்கிரம் கவுன்சிலிங் வந்தோடனே கவுன்சிலிங்கில் ஒரு நல்ல கல்லூரியை தேர்வு செஞ்சு இந்த ஆண்டு கல்லூரியில் சேரப்போகின்ற மாணவர்களுக்கும், இந்த ஆண்டு கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு புதிதாக வாழ்க்கை தொடங்க போகிற மாணவர்களுக்கும் இந்த வீடியோவை நான் டெடிகேட் பண்ணுறேன். ஸோ நம்ம லைஃப்பில் நம்ம Success அடையணும் தான் எல்லாருமே நம்ம ஒரு கோர்ஸை நோக்கி போகிறோம், ஒரு காலேஜை நோக்கி போகிறோம், இல்லை ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரீமை நோக்கி போகிறோம், ஒரு ஜாபுக்கு போகிறோம். இது மட்டும் போதுமா? படிப்பு மட்டும் போதுமா? டிகிரி மட்டும் போதுமா? அப்படின்னா கண்டிப்பாக பத்தாது. அந்த டிகிரியோட அந்த படிப்போட நம்ம நமக்குன்னு சில குணாதிசயங்களை நம்ம வளர்த்திக்கணும். நம்மளோட கேரக்டரிஸ்டிக்ஸை கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் 4 இயர்ஸோ 3 இயர்ஸோ 5 இயர்ஸோ நீங்கள் படிக்க போகிற கோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கும், அங்கே நீங்கள் போகிற காலேஜில் எந்த பர்பஸுக்கு என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறீங்களோ அந்த கோர்ஸை முழுமையாக கற்றுக்கிட்டு ஒரு ஸ்கில்டு பர்சனாக வெளியே வர்றதுக்காகவும், வெளியே வந்து அந்த வேர்ல்டை நீங்கள் ஃபேஸ் பண்ணி அங்கே சேலஞ்சஸை அப்கம் பண்ணி வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கும் என்ன தேவையோ அதுக்கு உண்டான சில டிப்ஸ் கொடுத்துருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ வழக்கமாக சொல்கிறது தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம வீடியோ உங்கள் நண்பர்கள் யாருக்கு பயன்பட நினைக்கிறீங்களோ ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மாணவ செல்வங்களே, உங்கள் வருங்காலத்தில் அனைத்து சூழல்களிலும் வெற்றி பெற பின்பற்ற வேண்டியவை இதுதான் நம்ம டாப்பிக்கு. வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வெற்றினா என்ன? வெற்றி அப்படின்னு என்ன? வெற்றி என்பது நமது வாழ்க்கையில் குறிக்கோள்களை அடைய பல வகையான முயற்சிகளை நம்ம மேற்கொள்றது தான் வெற்றியாகும். நிறைய முயற்சி பண்ணுறோம். இப்போ நீங்கள் கல்லூரிக்கு போய் சேர்றது உங்கள் வெற்றி நோக்கி போகிறதுக்கு நீங்கள் செய்கிற புதிய ஒரு முயற்சி தான். நல்லபடியாக சேர்ந்த கல்லூரியில் சேர்ந்த படிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க்கோட பாஸ் பண்ணது அதுவும் ஒரு முயற்சி தான். ஓகேவா? இந்த வெற்றியை பலர் பார்த்தீங்கன்னா பல விதமாக அதை டிஃபைன் பண்ணுறாங்க, வரையறுக்கிறாங்க. சிலருக்கு பார்த்தா நல்ல ஜாப் கிடைச்சா நான் Success ஆகிட்டுன்னு நினைக்கிறாங்க. சிலருக்கு நான் நல்ல அருமையான ஃபேமிலி, எனக்கு எந்த விதமான தொந்தரவு இல்லாமல் நல்ல ஒரு அருமையான ஃபேமிலி அமைஞ்சிருக்கு, அதுவே ஒரு சிலருக்கு வெற்றின்னு நினைக்கிறான். சிலர் நான் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டேன் நீங்கள் லைஃப்பில், நான் லைஃப்பில் நிறைய Success பண்ணிட்டேன், நிறைய சாதிச்சிட்டேன், நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணிட்டேன், அது சிலருக்கு வெற்றின்னு நினைக்கலாம். So the definition of success changes to person to person, அந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறிக்கிட்டே இருக்கும். பொதுவாக வெற்றி என்பது என்ன? ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் யோசித்த குறிக்கோள்கள் அடைய பல சிரமங்களை தாண்டி முன்னேறதான் வெற்றின்னு சொல்லுவாங்க. வெற்றி பொதுவாக என்ன? நம்ம செய்கிற முயற்சியுடைய பயன் தான் வெற்றின்னு சொல்லுவாங்க.
ஒரு நபர் தன்னம்பிக்கையை உயர்த்துகிறது எது? வெற்றி. வெற்றி பெற்றால் ஒருத்தருடைய தன்னம்பிக்கை அது கண்டிப்பாக உயர்த்தும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையை ஒரு அர்த்தமானதாக ஆக்குது. இதே ஒரு வெற்றி பெற்ற பர்சனுக்கு முன்னாடி ஒரு தோல்வி விட்ட பர்சனை போய் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். அந்த Success வந்து it gives a confidence to person. ஒரு மனுஷனுடைய தன்னம்பிக்கை உயர்த்தும். அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையை பார்த்தோன்னா அர்த்தமுள்ளதாக ஆக்குது. ஸோ நம்ம எல்லா என்டேவர்ஸ்லையும் எல்லா செயல்பாடுகள்லையும் வெற்றி பெற சின்ன சின்னதாக சில டிப்ஸ் இருக்குது, ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். போலாங்களா? முதலாவதா, வாழ்வில் நமது இலக்கினை தெளிவாக முடிவு செய்ய வேண்டும். இலக்குகள் வந்து நீண்ட கால, குறுகிய கால மற்றும் உடனடி இலக்குகளாக இருக்கும். இது ரொம்ப இல்லை. கோல் செட்டிங் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன? கோல் செட்டிங். ஒரு ப்ராப்பரான கோல் செட் பண்ணணும். அந்த கோல்ஸை நம்ம டிஃபைன் பண்ணணும் ப்ராப்பராக. லாங் டேர்ம் கோல்ஸ் என்ன, மீடியம் டேர்ம் கோல்ஸ் என்ன, ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் என்ன, இமீடியட் கோல்ஸ் என்ன அப்படின்னு கோலை அழகாக டிஃபைன் பண்ண தெரிஞ்சிருக்கும். வேக ஒரு கோல், ஒரு ப்ராப்பராக இல்லாமல் மொட்டையாக ஒரு கோலை வச்சுக்கிட்டா என்னன்னே புரிஞ்சிக்கிறத விட கிளியராக ஒரு கோலை செட் பண்ணி அந்த கோலை லாங் டேர்ம் எது, ஷார்ட் டேர்ம் எது, இமீடியட் கோல்ஸ் எது, இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பிரிக்கணும். கோல்ஸை கிளியராக டிஃபைன் பண்ணால் தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தை அச்சீவ் பண்ணும்போது நம்ம எந்த கோல் அச்சீவ் பண்ணிட்டு எதை நோக்கி போயிட்டுருக்கிறோங்கிற கிளாரிட்டி நமக்கு கிளியராக இருக்கும். ரெண்டாவது, எல்லா சூழ்நிலையிலையும் கண்டிப்பாக, ரொம்ப கண்டிப்பாக அழுத்தம் நிறைந்த சூழ்நிலை, அதாவது ப்ரெஷர்டு சுச்சுவேஷன் பாங்க, அமைதியாக இருக்கணும். அது ஓகே. அதாவது ஸ்டேயிங் காம் அண்டர் ப்ரெஷர்னு சொல்லுவோம். சிம்பிளாக சொன்ன மாதிரி ஸ்டேயிங் காம் அண்டர் ப்ரெஷர், எந்த சூழ்நிலையிலையும் அமைதியாக நிதானமாக இருக்கிறது. அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா டைமை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலத்தை சரியாக பயன்படுத்துவது. டைமை ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரியலனா நம்ம கண்டிப்பாக லைஃப்பில் Success அடையவே முடியாது. ஸோ டைமை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். Time management is the most important management in our life. அடுத்ததாக, அவசியம் ஏற்படும் போது தவறாமல் உதவி தேடுறது அல்லது யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறது, இது ரொம்ப முக்கியம். நிறைய நேரத்தில் நமக்கு என்ன தேவை, யார்கிட்ட போய் கேட்கணும் தெரிஞ்சிருந்தும் சில நேரத்தை கேட்காம விட்டு, உதவி கேட்காம விட்டு நம்ம என்ன செய்வோம்னா சரியான டைரக்ஷன் போக முடியாமல் ஸ்ட்ரக் ஆகி நிற்போம் எங்கேயாவது. ஸோ அவசியப்படும் போது ஆஸ்க் ஹெல்ப் ஃப்ரம் அதர்ஸ், ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஓகேண்ணா, தனிமரம் தோப்பாகுது. நம்ம Success ஆகணும்னா கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட் இருக்கக்கூடிய மக்கள் நமக்கு உதவி தான் ஆகணும். ஒரு சோஷியல் என்விரான்மெண்ட் நம்ம வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அப்போது எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பழகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது ரொம்ப முக்கியம். Positive attitude, positive thought process, இது எப்பயுமே வச்சுருக்கணும். அதே மாதிரி எப்பயுமே ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கணும். பாசிட்டிவ் தாட் மட்டும் இருந்தால் பத்தாது, ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கணும். அதாவது நம்பிக்கையோடு இருக்கணும். எந்த சூழ்நிலையுமே நம்பிக்கை விடாமல் தளராமல் இருக்கணும்.
இது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், இஐன்னு போட்டிருக்கோம். உணர்வு சார் நுண்ணறிவுங்கிறது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். ஏன்னா நம்ம அடுத்தவர் கூட பழக வேண்டிய கட்டாயத்தில் இந்த சமூகத்தில் இருக்கும்போது அவங்களுடைய உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அதுதான் சொல்கிறது. எமோஷனல் இன்டெலிஜென்ஸை ப்ராப்பராக வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்கள்ட்ட எம்பத்தட்டிக்காக ஸ்டே பண்ணணும். அதாவது அனைவரிடம் பரிவுடன் இருப்பதுன்னு சொல்கிறது. மற்றவங்களுடைய ஃபீலிங்ஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். மற்றவங்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்ல வராங்கிறத கருத்தை நிதானமாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணி கவனிக்கிறது. அவங்க சொல்ல ஆரம்பிக்கும், இவங்க இதை தான் சொல்கிறாங்க சொல்லிட்டு நாமளே ரன்னிங் கன்க்ளூஷன் சொல்லுவாங்க. அவசரப்பட்டு நாமளே ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது நிதானமாக பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய ஐடியாஸ், நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறத மற்றவங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்ல ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணணும். அந்த ரிலேஷன்ஷிப் லைஃப்லாம் உங்கள் கூட இருக்கிற மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதான் ரொம்ப முக்கியம். நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பைண்டிங், ஒரு நல்ல மென்டாரை கூட தேடலாம், ஒரு நல்ல கைடை கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் யாரெல்லாம் உங்களுக்கு லைஃப் லாங் கூட இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட உண்மையாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, அது ரொம்ப முக்கியம். They should reflect your actual feeling. யார் நீங்கள் யாருங்கிறத கிளியராக ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்குலாம் இருக்கும். முகத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி, முகத்துக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிற ஆளுங்களா இருக்கக்கூடாது. நல்ல ஸ்ட்ராங்கான பாண்டிங் க்ரியேட் பண்ணும். அந்த உறவு ரொம்ப நெருக்கமானதாகவும் வலுவானதாகவும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கான்ஃப்ளிக்ஸை அவாய்ட் பண்ணுங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வேண்டாம். கண்டிப்பாக வின் வின் சுச்சுவேஷனில் போனால் மட்டும் தான் எனக்கு ஜெயிக்க முடியுமே தவிர நான் தான் கரெக்டுன்னு இருக்கக்கூடாது. சில நேரங்களில் நம்ம விட்டு கொடுத்து போகிறது தப்பே கிடையாது. விட்டு கொடுத்து போயிட்டு அடுத்த முறை அவங்கக்கிட்ட நம்மளுடைய ஆர்குமெண்ட்டை நம்ம வச்சுக்கலாம், நம்ம ஐடியாஸ் அவங்ககிட்ட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ சச்சரவுகள், முரண்பாடுகள், பிணக்கு, தகராறு இதெல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு சைலண்டாக இருக்க ட்ரை பண்ணுறது. ஸோ டெசிஷன் மேக்கிங் ரொம்ப முக்கியம். அது டெசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, timely decision making is more important. சரியான நேரத்தை நீங்கள் முதல்ல சரியான முடிவை மேற்கொள்ளணும். அதே மாதிரி ரெகுலர் இன்டர்வல்ஸில் உங்களை பற்றின ஒரு SWOT அனலைசிஸ் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த ரெகுலர் இன்டர்வலுங்கிறது மேபி 6 months இருக்கலாம், 3 months இருக்கலாம், 1 year இருக்கலாம். But you should do your SWOT analysis. SWOT analysis ரொம்ப முக்கியம். ஸ்வாட்டுங்கிறது என்ன? Strength, weakness, opportunity, threat. So உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன, உங்கள் வீக்னஸ் என்ன, உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, உங்களுடைய த்ரெட்ஸ் என்ன, இதை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் அனலைஸ் பண்ணினீங்கன்னா தான் நீங்கள் எக்ஸாக்டாக இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணி உங்களுடைய ஸ்ட்ரென்த், வீக்னஸ் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி முன்னேறி போக முடியும்.
ரொம்ப முக்கியம், நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்மளுடைய டேலண்ட் என்ன, நம்மளுடைய பொட்டென்ஷியல் எந்தெந்த அளவுக்கு இருக்குங்கிறத புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்களை ஈடுபடணும். நம்ம சக்திக்கு மீறி முடியாத விஷயங்களை தலையிடக்கூடாது, போய் ஸ்டக்காயிடக்கூடாது. அதுக்குன்னு புதுசாக முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பராக கற்றுக்கணும். அதை பற்றின ஒரு அவுட்லைன் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். எதுவுமே தெரியாமல் பிளைண்டாக போய் மாட்டிக்கக்கூடாது. ஃபினான்ஷியலை ப்ராப்பராக பிளான் பண்ணணும். ஃபினான்ஷியலுங்க நீங்கள் மணி, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை, சம்பாதிக்க போகிற பணத்தை, அல்லது சம்பாதிச்சு உங்கள் பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் உங்களுக்கு கொடுக்குற பணத்தை, மாதம் மாதம் செலவுக்கு அனுப்புகிற பணத்தை ப்ராப்பராக பிளான் பண்ணி விரயம் பண்ணாமல் செலவு பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம், உங்களை கண்டினியூஸாக டெவலப் பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான லேர்னிங் ஆக்டிவிட்டி என்னென்ன இருக்குது, ட்ரைனிங் ஆக்டிவிட்டி என்னென்ன இருக்குது, அதெல்லாம் நீங்கள் இன்வால்வ் ஆயிடும். கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். டெவலப் பண்ணலன்னா நீங்கள் அப்சலீட் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், மற்ற கூட போட்டி போகணும், நீங்கள் எல்லாரை விட முன்னவர் வந்து நிற்கணும்னா உங்களை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கணும். Okay, so continuous learning is very very important. So நீங்கள் என்ன ஃபீல்டில் இருக்கிறீங்க, என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்க, இல்லை என்ன செய்ய போகிறீங்க, அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டினியூஸ் லேர்னிங் வந்து ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் தேவைப்பட்டால் அதுக்குண்டான ட்ரைனிங்ஸும் நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் நீங்கள் செய்யலாம், ஒரு ப்ரொஃபஷனலாகவும் செய்யலாம். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா, என்னுடைய தெரிஞ்சு என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி நிறைய Success அச்சீவ் பண்ணியிருக்கிறேன். பல பேருக்கு நான் கைட் பண்ணி அவங்களே Success அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நீங்களும் Success அச்சீவ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். So once again thank you. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இதே போல் பல வீடியோக்கள் உங்களுக்கு நாங்கள் ஃபியூச்சரில் போடலான் இருக்கோம். இப்போ முக்கியமாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம். அதாகப்பட்டது அடுத்த வாரம் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுறோம். பர்டிகுலராக இந்த வருஷம் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு, இப்போது நீங்கள் ஆல்மோஸ்ட் வெக்கேஷன் முடிஞ்சு, எக்ஸாம் ப்ராசஸ் முடிஞ்சு, அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நெக்ஸ்ட் வீக்கு ஒரு 1 hour program goal setting பற்றியும் SWOT analysis பற்றியும் ஒரு ப்ரோக்ராம் போட போகிறோம். அதுக்கு உண்டான டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் லிங்க்கில் கொடுத்துருக்கோம். இந்த ப்ரோக்ராம் என்ன, டைட்டில் என்ன, அதனுடைய காஸ்ட் என்ன, எந்த டேட்டில் நடக்குதுங்கிறது. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் அந்த கூகுள் ஃபார்மை கிளிக் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணுங்கள், பேமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரோக்ராம் நடக்கு, இது ஆன்லைன் ப்ரோக்ராம் தான், ஆஃப்லைன் கிடையாது. இது ஆன்லைன் ப்ரோக்ராம் தான். உங்களுக்கு அந்த ஆன்லைன் ப்ரோக்ராமுடைய லிங்க்கு ப்ரோக்ராமுக்கு ஒரு நாள் முன்னாடி வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். ஸோ அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி பயன்பெறும்னு கேட்டுக்கிறேன். ஸோ இது கம்பல்ஷன் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த இது வந்து Payment Mode, ஃப்ரீ கோர்ஸ் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் பேமெண்ட்டை பே பண்ணி அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புவோம். நீங்கள் அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணலாம். Until then, so taking care, Of all your needs, of all your guidance. It's GEEKAY. Wish you all the best. Thank you, thank you and thank you.